Hi friends, welcome to JSJ JESY education. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விண்ணப்பம் தான் பார்க்க போறோம். லெட்டர் ரைட்டிங் தான் பார்க்க போறோம். என்ன விண்ணப்பம் பார்த்தீங்கன்னா, வேலை வாய்ப்பு அளிக்க வேண்டி மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு விண்ணப்பம். அதாவது கலெக்டர் ஆஃபீஸ்ல வந்துட்டு வேலை வேண்டி, கவர்மெண்ட் வேலை இல்லை, அவங்களுக்காக வேலை வேணும் அப்படின்றதுக்காக கேட்டு நம்ம ஒரு லெட்டர் எழுதுறோம். இது எஸ்பெஷலி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க வீட்டுல படிக்கிற பசங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? நீங்க உண்மையிலே ஸ்கூல் ஸ்டூடெண்ட் நார்மலா ஜஸ்ட் ஒரு ஃபார்மேட்டுக்காக நீங்க ரைட் பண்றீங்கன்னா ஏதோ ஒரு டேட் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இல்ல ரியலாவே நீங்க மாவட்ட ஆட்சியருக்கு இது மாதிரி ஒரு கடிதம் எழுதுறீங்கன்னா அன்னைக்கு நீங்க அனுப்ப போற அன்னைக்கு உள்ள டேட்டா போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்ப இன்னைக்கு நான் போஸ்ட் பண்ண போறேன் இந்த லெட்டர் அப்படின்னா இன்னைக்கு போடுங்க. இல்ல மனுவா எழுதி இந்த லெட்டர் மனு மாதிரி எழுதி நான் கொடுக்க போறேனாலும் என்னைக்கு கொடுக்க போறீங்களோ அந்த டேட் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அனுப்புனர் இடத்துல இந்த பிராக்கெட்குள்ள உங்கள் பெயர்னு போட்டிருக்கேன். நீங்க பிராக்கெட்டும் போட வேணாம், உங்கள் பெயர்னும் போட வேணாம். உங்களுடைய உண்மையான நேம் என்னவோ அதையே அப்படியே எழுதிருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ உங்க பேர் வந்து சுரேஷ் அப்படின்னா சுரேஷ், அது மாதிரி என்ன ஒரு நேமோ அந்த நேமை வந்து போட்டுருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுடைய வீட்டு உண்மையான வீட்டு முகவரியை போட்டுருங்க. ஓகேங்களா? அடுத்தது பெறுநர் வந்துட்டு உயர்த்திரு. இது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுனா கூட சரி, உங்கள் பெயர்னு எழுதாதீங்க. ஏதாவது ஒரு பேரும் ஏதாவது ஒரு முகவரியும் கூட போட்டு விடுங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு, சரிங்களா? ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தா கூட அது மாதிரி ஏதோ ஒரு முகவரி அப்படின்னு ஒண்ணு போட்டு விட்டுருங்க. சரிங்களா? ஏதோ ஒருத்தருடைய அட்ரஸ் இருக்கிற மாதிரி போட்டு விட்டுருங்க. பெறுநர் உயர்திரு மாவட்ட ஆட்சியர் அவர்கள், சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சிவகங்கை மாவட்டம் போட்டிருக்கேன். உங்க மாவட்டம் என்னவோ நீங்க அந்த மாவட்டத்தை ரைட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுறீங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் எழுதுறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா சிவகங்கை மாவட்ட ஆட்சியர்னு கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா? சிவகங்கை மாவட்டம். அதே மாதிரி உங்க மாவட்டம் எதுவோ நீங்க ஒரிஜினலா எழுதுறீங்க லெட்டர், உண்மையிலேயே வந்துட்டு மாவட்ட ஆட்சியருக்கு வேலை வாய்ப்பு வேண்டி விண்ணப்பம் எழுதுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரிஜினல் மாவட்டமோ எந்த மாவட்டத்துல இருக்க ஆட்சியருக்கு எழுதுறீங்களோ அந்த மாவட்டத்தோட நேம் எழுதிக்கணும். சரிங்களா? பொருள்: கருணை அடிப்படையில் வேலை வாய்ப்பு அளிக்க வேண்டி விண்ணப்பம். அளிக்க வேண்டி விண்ணப்பம், விண்ணப்பம்னு சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஐயா, மேற்கண்ட முகவரியில் நான் வசித்து வருகிறேன். மேற்கண்ட முகவரின்னா நீங்க இந்த இடத்துல ஃபுல் அட்ரஸ் போட்டிருக்கணும். சரிங்களா? அனுப்புனர் இடத்துல நீங்க ஃபுல் அட்ரஸ் போட்டிருக்கணும். எனது தந்தை கடந்த 4 வருடங்களுக்கு முன்பு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் இறந்து விட்டார். நான் எனது வயதான தாயை வைத்துக்கொண்டு மிகவும் ஏழ்மையான சூழ்நிலையில் வாடகை வீட்டில் வசித்து வருகிறேன். அதனால் தாங்கள் தயவு கூர்ந்து கருணை அடிப்படையில் எனக்கு ஒரு வேலை வாய்ப்பினை பெற்று தருமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் எனது கல்வி சம்பந்தப்பட்ட சான்றுகளையும் இணைத்து உள்ளேன். இப்போ கல்வி நம்ம என்ன படிச்சிருக்கோம் அப்படின்ற டீட்டெயில்ஸும் உங்களுக்கு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து அதோட அட்டாச் பண்ணா, நீங்க உண்மையிலே கொடுக்கறதா இருந்தா அந்த அட்டாச்மெண்ட்லாம் அட்டாச் பண்ணிக்கணும். சரிங்களா? என்னென்ன படிச்சிருக்கீங்களோ அந்த சர்டிபிகேட்ஸோடைய ஜெராக்ஸ் எல்லாம் நீங்க ஒரு அட்டாச்மெண்ட் பண்ணிக்கணும். ஒரிஜினல் எப்பயுமே கொடுக்க கூடாது, அட்டாச் பண்ணி கொடுங்க. சரிங்களா? நாள் நம்ம முன்னாடி என்ன டேட் போட்டோமோ அதே டேட்டை இங்க போட்டுக்கோங்க. இடம், நீங்க இருக்கிற இடத்தோட என்ன எந்த இடத்துல இருக்கீங்களோ, நான் இப்ப சிவகங்கையில இருக்கிறேன்னா இந்த இடத்துல சிவகங்கைன்னு போட்டுக்கோங்க. இல்ல நீங்க மதுரையில இருக்கீங்களா மதுரை இது மாதிரி போட்டுக்கணும். எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர் போட்டுக்கோங்க. இப்படிக்கு உங்க பேர் போட்டுக்கோங்க. உங்க கீழே வந்து உங்க சைனும் போட்டுருங்க. நீங்க கையொப்பம் வச்சிருங்க. சரிங்களா? உங்களுடைய பேர், உங்க பேர் இருக்கின்ற இடத்துல இப்போ உங்க பேர் வந்து கண்ணன்னா கண்ணன்ற பேரு எழுதுங்க. சரிங்களா? எழுதிட்டு கீழே வந்துட்டு சைனும் போட்டுருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேற ஏதாவது letter writing, essay writing, Tamil and English வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை subscribe பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.